திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்தீங்கன்னா, karthigai matha palan பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதம் என்னென்ன கிரகங்கள் மாறுறாங்க, இந்த கிரக சேர்க்கைகள்னால என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். குரு பகவான் மீண்டும் அதிசாரம் நிவர்த்தியாகி பத்தொன்பதாம் தேதி கடக ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாக போகிறார். அது வக்கரத்துலதான் இருக்க போகிறார் மாசி மாசம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும். சுக்கிர பகவான் பத்தாம் தேதி துலா வீட்டிலிருந்து விருச்சிக வீட்டுக்கும், புதன் பகவான் இருபதாம் தேதி விருச்சிக வீட்டுக்கும், சூரியன் அதே இடத்துலதான் இருக்க போகிறார். செவ்வாய் இருபத்தி ஒன்னாம் தேதி தனுசு வீட்டுக்கும் மாறப்போகிறார். சனி பகவான் பனிரெண்டாம் தேதி வக்ரம் நிவர்த்தி பெறுகிறார். இந்த புதனும் சுக்கிரனும் சேரக்கூடியது லட்சுமி நாராயண யோகம்னு சொல்லுவோம். அதே போல பாத்துட்டீங்கன்னா இந்த சூரியனும் செவ்வாயும் சேரக்கூடியது மகா யோகம்னு சொல்லுவோம். இந்த சூரியனும் புதனும் சேரக்கூடியது புதாத்திய யோகம்னு சொல்லுவோம். சுக்கிரனும் செவ்வாயும் சேரக்கூடியது பிருகு மங்கள யோகம்னு சொல்லுவோம். அடுத்தது இந்த குரு இங்க வந்ததுக்கு அப்புறம் செவ்வாய் தனுசு வீட்டுக்கு வந்துடுவார், நேருக்கு நேர் பாத்துக்குவாங்க. இது குரு மங்கள யோகம்னு சொல்லுவோம். இந்த யோகங்கள் எல்லாமே இப்போ ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் என்ன மாதிரி வேலை செய்ய போகுதுன்னு பார்க்கலாம். நான்கு கிரக கூட்டுச் சேர்க்கைகள் அப்படிங்கிறது விருச்சிகத்துக்கு வரப்போகுது. இந்த நான்கு கிரக கூட்டுச் சேர்க்கைகள் ஒவ்வொரு ராசிக்கு மிகுந்த யோகத்தை கொடுக்க போகுது. அது என்னென்ன ராசி அப்படிங்கிறதையும் நம்ம இந்த பதிவுல முழுமையாக பார்க்கலாம். மேஷ ராசிக்குண்டான karthigai matha பலன்களை பத்தி பார்க்கலாம். மேஷ ராசி ராசி அதிபதி எட்டாம் வீட்டுல ஆட்சி பலம் பெற்றிருக்கார் இருபத்தி ஒண்ணாம் தேதி வரைக்கும். அப்போ குரு பார்வையில தான் இருக்கிறார். அடுத்ததும் பாத்துட்டீங்கன்னா ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் ஒன்பதாம் வீட்டுக்கு வந்துடுறார். அதற்கப்புறமும் குரு பார்வையில தான் இருக்க போகிறார். இந்த மாதம் முழுவதும் ராசி அதிபதி பலமாக இருக்க போகிறார் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. குரு பார்க்க கோடி நன்மைகள், சர்வ தோஷங்களும் நிவர்த்தி, நம்ம கெட்டதெல்லாம் விலகிரும். ஏன்னா ஏழரை சனி காலகட்டங்கள்ல நிறைய டிப்ரெஷன், நிறைய விரக்தி, விரயங்கள், மனசு தெளிவா இல்ல, எல்லா பக்கம் ஏமாத்துறாங்க, நான் ஏதாவது போய் செஞ்சாலும் ஏமாந்துட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகள் மேஷ ராசிக்கு போயிட்டு இருக்கும். அமைதியை தவிர இந்த காலகட்டங்கள்ல சிறந்த பரிகாரமும் சிறந்த மருந்தும் இல்லை அப்படிங்கிறதா உண்மை. ஆனா இப்போ இந்த மாசம் குரு பகவான் ராசி அதிபதியை பார்க்கறதுனால எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் தெய்வத்தினுடைய அனுகிரகம், இஷ்ட தெய்வத்தினுடைய அனுகிரகமும் உங்க குலதெய்வமும் உங்களை உங்க கூட இருந்து காப்பாத்தும். இதுல என்ன மாற்று கருத்துக்கு இடமே கிடையாது. தெய்வ அனுகிரகம் அப்படிங்கிறது நிச்சயமாக இந்த மாதம் முழுமையாக உண்டு. அடுத்தது பாருங்க, ரெண்டு மற்றும் ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பத்தாம் தேதி வரைக்கும் தன்னுடைய சொந்த வீட்டுல இருக்கிறார். அடுத்தது பாத்துட்டீங்கன்னா விருச்சிகத்துக்கு வந்தாலும் தன்னுடைய சொந்த வீட்டை பாக்குறார். இதுவும் மிகப்பெரிய யோகம். பொருளாதாரம், பணவரவு, பேச்சு, இதுல எல்லாமே சிறப்பா இருக்கிறது. பேச்சு தொழில் பண்ணக்கூடியவர்கள், வாக்கின் மூலமாக தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு எல்லாமே பணவரவு, பொருளாதார வளர்ச்சி, குடும்ப தேவைகளை பூர்த்தி பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு, திருமண வரன் அமைஞ்சு வர்றது, கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறைவது, இதெல்லாம் மேஷத்துக்கு சூப்பரா இருக்க போகுது.
அடுத்தது மூணு மற்றும் ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு இருபதாம் தேதி வரைக்கும் ஏழாம் வீட்டில் இருந்தாலும் அடுத்தது எட்டாம் வீட்டுக்கு அவர் வரப்போகிறார். அப்ப என்ன ஆகும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா மூணு ஆறு குடையவர் எட்டாம் வீட்டுக்கு வந்ததுன்னா விபரீத ராஜயோகம், திடீர் பண வரவு, திடீர் அதிர்ஷ்டங்கள் இருக்கும். ஆனா உங்க கூட பிறந்தவர்கள்ட்ட கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். ஒரு முறைக்கு எந்த வேலை செய்தாலும் பல முறை யோசிச்சு செய்வது நல்லது. ஹார்ட் எஃபர்ட் போட்டா மட்டும்தான் அந்த வேலை நடக்கும். அப்போ பணம் சார்ந்த விஷயங்கள், உங்க கூட பிறந்தவங்க சார்ந்த விஷயங்கள், கடன் சார்ந்தது, நோய் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள் எதாக இருந்தாலும் இருபதாம் தேதிக்கு முன்னாடி வைத்துக் கொள்வது என்பது நல்லது. இருபதாம் தேதிக்கு முன்னாடி அதெல்லாம் கொஞ்சம் ஸ்லோ ப்ராசஸிங் ஆயிடும். அஞ்சாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனும் பாத்துட்டீங்கன்னா ராசிக்கு எட்டாம் வீட்டுல இருக்காரு. அப்ப அஞ்சு கூட ஒரு எட்டுக்கு வந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் குலதெய்வத்தை அதிகமா வழிபாடு பண்ணணும். குழந்தைகளை கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும். குழந்தை என்ன பண்றாங்க, எங்க போறாங்க, எங்க வர்றாங்க, அவங்களுடைய உடம்பு எப்படி இருக்கு, அவங்களுடைய கான்சென்ட்ரேஷன் என்ன பண்றாங்க, படிக்கிறாங்களா இல்லையா, இப்படிங்கிறது எல்லாத்துலயும் ரொம்ப கவனம் செலுத்த வேண்டும். எட்டுங்கிறது அவமானம், திடீர் அதிர்ஷ்டம். எட்டாம் இடங்கிறதுல தான் நாலு கிரக சேர்க்கை ஏற்பட போகுது. ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்துருச்சுன்னா மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துட்டு போயிரு. திடீர் வருமானம், திடீர் அதிர்ஷ்டங்கள், பெயர், புகழ், மதிப்பு, லாட்ரி யோகங்கள், ஷேர் மார்க்கெட் யோகங்கள், ஒருத்தன் பணத்தை கொண்டு ஓடிட்டு அவன் திருப்பி கொண்டாந்து கொடுத்துட்டு போறதுக்கு உண்டான எல்லா வசதி வாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுத்துரும் எட்டாம் இடம் வலுத்து விட்டால். அது உங்க ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்துச்சு இதெல்லாம் நடக்கும். தசாபுத்தி நல்லா இல்லைன்னா கொஞ்சம் பணம் சார்ந்த விஷயங்கள், பழக்க வழக்கங்கள் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள், இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. திருமணம் சார்ந்த விஷயங்கள் இதுலயும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்தது ஒன்பது பன்னிரெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவானும் பாத்துட்டீங்கன்னா வக்ரத்துல வரார், மூணாம் இடத்துக்கு வரார். அப்ப ஒன்பது கூட மூணுக்கு வரும்போது அப்பாவனுடைய ஆரோக்கியத்துல கவனமா இருங்க, தாய் தந்தையனுடைய ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. தேவையில்லாம பேச்சுவார்த்தைகள் மூலமாக ஒரு மனக்கசப்புகள் ஏற்படும். அப்ப அவரே பன்னிரெண்டாம் அதிபதி மாகி மூணாம் வீட்டுல இருக்கும்பொழுது வெளிநாடு வெளியூர் பயணங்கள் உண்டு, ஒரு நிம்மதியான தூக்கம் உண்டு. ஆனாலும் கொஞ்சம் எங்காவது வெளியே போறீங்கன்னா ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சுட்டு போறது நல்லது. ஏன்னா அவர் வக்கரத்துல இருக்காரு குரு பகவான், அதனாலதான். அடுத்தது சனி பகவான். சனி அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாத்துட்டீங்கன்னா பத்து மற்றும் பதினொன்றாம் அதிபதியாகி பன்னிரெண்டாம் வீட்டுல நிற்கிறார். அப்ப பத்துக்குடையவர் பன்னிரெண்டாம் வீட்டில் நிற்கும் பொழுது கொஞ்சம் தொழில் ரீதியாக கொஞ்சம் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். லாபங்கள் ரீதியாக பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். யாருக்கு அப்படின்னா சனி வக்ரம் இல்லாத ஜாதகர்களுக்கு. சனி வக்ரமான ஜாதகர்களுக்கு இதெல்லாம் சாதகமாக ஒரு பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் நல்லா இருக்கும். அப்ப இவங்க சனி வக்ரம் இல்லாத ஜாதகர்களுக்கு பன்னிரெண்டாம் தேதிக்கு மேல மிகுந்த யோகம். எப்படி பணம், காசு, சொத்து சேர்க்கை, தொழில் வளர்ச்சி இதெல்லாம் எப்படி வந்துரும். சோ மேஷ ராசிக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதாக இருந்தாலும் சரி, ஒருத்தர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறீங்க, எல்லாமே கெட்டதெல்லாம் தேடி தேடி வரும் நம்ம கிட்ட. இப்பதான் கடன் வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகளை கொடுக்கும், பிசினஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வைக்கும். இதெல்லாம் கெட்டதெல்லாம் நமக்கு எதெல்லாம் நம்ம ஜாதகத்துக்கு செட் ஆகாதோ அதெல்லாம் தேடி தேடி வரும் ஏழரை சனியில தான். நம்ம அதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பண்ணும்பொழுது சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது மேஷத்துக்கு உண்டு. நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கேன், ராசி அதிபதியை செவ்வாய் பார்க்கறதுனால மிகுந்த யோகம் உண்டு. கடைசி நேரத்துல கூட காப்பாற்றக்கூடிய அமைப்பு உங்க நீங்க வணங்கக்கூடிய தெய்வங்களுக்கு உண்டு. அதனால மேஷராசி பயப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. தைரியமாக போராடலாம். இதெல்லாம் உங்க ஜாதக ரீதியாகவும் தசாபுத்திகள் ரீதியாகவும் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.